لا <applause> <applause>

வர்களை சந்தித்து சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் கருதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களாகிய நாங்கள் இருவரும் வாழ்த்துக்களை பெற்றோம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான விவசாயப்பட்ட கூட்டணியில் இந்தியா கூட்டணியில் மக்கள் மீது மையம் ஒரு அங்கமாக இடம்பெற்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது பெரும் நம்பிக்கையை அளிக்கிறது இன்று இந்தியாவில் ஜனநாயகத்தை காப்பதற்காக இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரண்டு வருகிற ஒரு அடையாளமாகத்தான் இந்தியா திட்டம் உருவாகியிருக்கிறது அந்த அணியிலே நம்முடைய உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டது இந்திய அளவிலே அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது குறிப்பாக இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவராக இயங்கி வருகிற திரு ராகுல் காந்தி அவர்களை அவர் நேரிலே பாரதியோடு யாத்ராவின் யாத்திராவின் போது சந்தித்தது அவரோடு உரையாடல் நிகழ்த்தியது அரசியல் அரங்கில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியது அந்த நாள் முதல் மக்கள் நீதி மையம் அரசமைப்புச் சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஒரு பேர் இயக்கம் என்பதை இன்றைக்கு நாட்டு மக்கள் உணர தொடங்கியிருக்கிறார்கள் அந்த வகையிலேதான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இணைந்து அதற்க முற்போக்கு கூட்டணி மற்றும் இந்தியா கூட்டணியை ஒட்டித்து கூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார் சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய தொகுதிகளிலும் அவர் வாக்கு சேகரிக்க வர வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் மக்கள் நீதி மையம் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான அரசோழி ஒரு படைக்கலனாக தன்னை இணைத்துக் கொண்டது விடுதலை சிறுத்தைகளுக்கு எழுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது அவரை பாராட்டுகிறோம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்திருப்பதன் மூலம் பாரதிய ஜனதா தன்னைத்தானே அம்பலப்படுத்திக் கொண்டு ஒரு கார்த்திக சக்தி என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இதை எதிர்பார்த்து காத்துகின்றார் என்பதுதான் உண்மை பலமுறை அவரை விசாரிப்பதற்கு அழைப்பு விடுத்தும் அவர் அதை பொருட்படுத்தவில்லை காரணம் அவர்கள் எதற்காக இவருக்கு நெருக்கடி தருகிறார்கள் என்பது தெரியும் இந்தியா கூட்டணியை உருவாக்கியது கெஜ்ரிவால் அவர்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் கூட்டணி சேராது உடன்படிக்கை ஏற்படாது என்று பலரும் பாஜக தளத்தை எண்ணிக்கொண்டிருந்த நிலையில் ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் டெல்லியிலும் பஞ்சாபிலும் இன்றைக்கு தொகுதி உடன்பாடு செய்து கொண்டிருக்கிறது என்பது அவர்களுக்கு பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த எரிச்சலின் விளைவாகத்தான் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் இது கெஜ்ரிவால் அவர்களுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் சாதகமான பயன்களை விளைவிக்குமே தவிர எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தாது பாஜக மார்க்சிச போக்கை விடுதலை கொடுத்த கட்சி வன்மையாக கண்டிப்பது ஆர் என் ரவி அவர்களும் தன்னை சுயமர்சனம் செய்து கொண்டு தம் தவறுகளை செலுத்திக் கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு துத்துழைப்பு நடத்த முன்வர வேண்டும் உச்சநீதிமன்றம் அவருடைய நடவடிக்கைகளை வன்மையாக கண்டித்திருக்கிறது விமர்சித்திருக்கிறது இனிமேலாவது அவர் நேர்மையான முறையிலே நடந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும் தனிநபர் மீதான வாங்கும் பொருட்களை கைவிட வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் வந்து வந்து திட்டத்தினை ஒதுக்கிட்டால் பாஜக கூட்டணியில் இயக்க பின்னாடி இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான திட்டத்தை ஒதுக்கிறார்கள் ஒரு விமர்சனை காரியத்தை பார்த்துக்கிறோம் ஏன்னா போன சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கு அவங்க குப்பை கேட்டதாக பரிசு பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்கவில்லை என்பது அனைவரும் அறிந்த உண்மைதான் இதுவும் அதற்கு சான்றாக உள்ளது பாஜக கூட்டணியில் உள்ள தோழமை கட்சிகளுக்கு உடனுக்குடன் சின்னத்தை ஒழுக்கிறார்கள் பாமகவுக்கும் மக்களுக்கு தான் உடனே சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்போது அமமுகவுக்கும் சின்னம் உடனடியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள் பாஜகவுக்கு எதிரீதியில் இருப்பவர்கள் விண்ணப்பித்து மாதக்கணக்கிலே காத்திருக்கிறோம் இன்னும் சின்னம் ஒதுக்கப்படவில்லை தேர்தலானது சுதந்திரமாக இலங்கை வேண்டும் அரசியல் அடைந்து கூடாது தேர்தல் பிரச்சாரத்தை

ராஜினாமா பண்ணிட்டு போட்டியிட வைக்கிற கட்ட வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆய்வுகளை பதவியை கூட ராஜினாமா செய்திருக்கிறார்கள் என்று அவைக்கும் தேர்தல் தமிழ்நாட்டில் அவர்கள் என்ன குற்றிகரணம் இருந்தாலும் அவர்கள் பதிக்காது தமிழ்நாடு சமூக நீதிக்கான மணி என்பதை தேர்தல் மாதங்களுக்கு முன்பிருந்தே ஓபிஎஸ் பாஜக கூட்டணியில் இருக்கும் சொல்லிட்டு இருந்தவர் நேற்று சுயசை சின்னத்தில் போட்டியிடுவேன் அப்படின்னா இருக்காங்க அவர் சுயசையாக போட்டியிடக்கூடியதை பார்க்கிறார் தாமரை சின்னத்திலே போட்டியிடும்படி வர்த்திய நிலவும் மற்றவர்கள் அவருக்கு உணவியிருக்கிறார்கள் இவர் அதில் இணங்கவில்லை என்பது பாராட்டியிருக்கிறது தனிச்சின்னத்திலே போட்டியிட முன்வந்திருக்கிறார் என்பது ஆர்வம் Thank you. Okay.